அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போற டாபிக், மற்றவங்க என்னை எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஃபியரை வந்து நம்ம ரிலீஸ் பண்ண போறோம். ஏன் இது ரொம்ப முக்கியம்? ஏன்னா நம்ம நிறைய தடவை நம்ம என்ன சொல்ல வரோம், நம்மளோட ட்ரீம் என்ன, நம்மளோட ஆசைகள் என்ன, நமக்கு எது ரொம்ப பெட்டரா வரும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா அதை எதையுமே செய்யாம இதை நான் பண்ணா மத்தவங்க என்ன நினைச்சுப்பாங்க? எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இது ஒரு வேளை அம்மா அப்பா இல்லைன்னா சுத்தி உள்ளவங்களா என்னதா அப்ரூவ் பண்ணலைன்னா என்ன பண்றது, அக்செப்ட் பண்ணிக்கலைன்னா என்ன பண்றது, இப்போ அவங்கள என்ன பார்த்து சிரிச்சா என்ன பண்றது, ரொம்ப அசிங்கமா போயிடும்ல. இல்லைன்னா நான் ஃபெயில் ஆயிட்டேன்னா எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, எல்லாரும் எனக்கு பா என்ன பார்ப்பாங்க, அசிங்கமா ஏதாச்சும் சொல்லுவாங்க, இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் அவசியமான்னு கேட்பாங்க. இது மாதிரிலாம் உங்களுக்கு தோணும்ல. இப்போ இந்த ஃபியர்லாம் வந்து உங்களோட ஒரு ட்ரூ செல்ஃபை, உங்களுக்கான ஒரு அழகான வாழ்க்கைய அதுக்கு எடுத்துட்டு போகாம உங்களை ஒரு பாக்ஸுக்குள்ளேயே ஒரு ஒரு ஸ்டக் பண்ணி வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இது. ஆனா உண்மை என்னன்னா, பீப்புள் எல்லாருமே வந்துட்டு அவங்களோட ஓன் லைஃப்ல ரொம்ப பிஸியா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்மளை பாக்குறதுக்கோ நம்மளை பத்தி ஜட்ஜ் பண்றதுக்கோ நேரம் இல்லை. ஒருவேளை அவங்க நம்மளை பார்த்து ஜட்ஜ் பண்ணா அவங்களோட தாட்ஸ் அதை நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. நம்ம நம்மளோட ஓன் ஃப்ரீடம், நம்மளோட ஓன் ஹாப்பினஸ்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த இன்னொருத்தவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்து வெளியில வர போறோம். அதுக்காக நம்ம இப்போ ஒரு கைடட் மெடிடேஷன் பண்ண போறோம். கண்களை மூடிக்கோங்க, ஒரு அமைதியான பிளேஸ்ல உட்காந்துக்கோங்க. மூ மூச்சு ஆழமா உள்ள இழுங்க. ஒரு செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. மூச்சை மெதுவா வெளியில விடுங்க. நீங்க ஒவ்வொரு தடவை மூச்சு உள்ள இழுக்கும் போதும் உங்களோட ட்ரூ செல்ஃபை உள்ள இன்ஹேல் பண்றீங்க. ஒவ்வொரு தடவை மூச்சு வெளியில விடும்போதும் உங்களோட ஃபியர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், உங்களை பத்தி மத்தவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்கங்கிற எண்ணத்தை அப்படியே வெளியில விடுறீங்க. இப்போ நீங்க ஒரு பெரிய ஸ்டேஜ்ல நிக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அந்த ஸ்டேஜ் ஃபுல்லா ஆடியன்ஸ் நிரம்பி இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. நீங்க அந்த ஸ்டேஜ்ல நின்ன உடனே அந்த மக்கள் எல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு ரொம்ப பயமாகுது, ரொம்ப பதட்டமா, ரொம்ப ஜாஸ்தியாகுது பதட்டம். இப்போ உங்களோட ஃபோக்கஸ உங்க முன்னாடி இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆடியன்ஸ்ல இருந்து உங்க மேல கொண்டு வாங்க. எந்த அளவுக்கு ஃபோக்கஸ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்க மேலையும் கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு ஆடியன்ஸை பத்தின உங்களுக்கு அந்த பயம் பதட்டம் கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் ஆகும்.
இப்போ உங்களோட ஹார்ட்ல இருந்து ஒரு பியூட்டிஃபுல் கோல்டன் லைட் அப்படியே வெளியில வருது. இது வந்து அப்படியே உங்களோட ஃபுல் பாடியை கவர் பண்ணுது. உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் இந்த கோல்டன் லைட் வந்து தன்னம்பிக்கை, தைரியம், உங்களுடைய உண்மையான ஒரு ஆத்தென்டிசிட்டியோட ஃபில் பண்ணுது. உங்களோட இன்னர் லைட் மேல ஃபுல் கவனத்தை வைங்க. இப்போ உங்களுடைய ஒர்த்தை, நீங்க யாருங்கிறத வந்து மற்றவங்க உங்களை பத்தி என்ன சொல்றாங்கங்கிறதுல கிடையாது. என்னை பத்தி நான் என்ன நினைக்கிறேனோ அது மட்டும்தான் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா ரியலைஸ் பண்றீங்க. என் கூட சேர்ந்து சொல்லுங்க. நான் வந்து என்னை பத்தி மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து நான் முழுசா வெளியில வந்துட்டேன். நான் எனக்கான ஒரு வாழ்க்கையை தான் வாழ போறேன். மற்றவங்களோட ஒப்பீனியனுக்காக ஒரு வாழ்க்கையை நான் வாழ போறதில்ல. என்னோட உண்மையான ஆசைகள், என்னோட உண்மையான கனவுகள், அதை நோக்கி நான் தைரியமா எந்தவித பயமும் இல்லாம நான் போக போறேன் அப்படி சொல்லிட்டு அந்த ஃப்ரீடம், அந்த தைரியம் உங்க உடம்பு ஃபுல்லா, உங்க ஹார்ட்டு ஃபுல்லா ஃபீல் பண்ணுங்க. இப்போ மூச்சை உள்ள இழுங்க, ரிலாக்ஸா மூச்சை வெளியில விடுங்க. மெதுவா கண்களை திறந்து அதே ஃப்ரீடம், அதே தைரியம் உங்க உடம்பு ஃபுல்லா இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. இப்போ நம்ம இன்னைக்கு டேக்கான இன்டென்ஷன் செட் பண்ணலாம். இன்னைக்கு ஃபுல்லா மற்றவங்களோட அப்ரூவல்காக, மற்றவங்க என்னை வந்து அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணாம என்ன ஃபோக்கஸ் பண்ண போறேன், என்ன நான் யாரா எப்படி இருக்கேனோ அதை நான் அப்படியே ஏத்துக்கிறேன், நான் பெருமைப்படுறேன், நான் முழுசா என்னோட லைஃப்ல கான்ஃபிடென்ட்டா இருக்க போறேன். நான் எந்த விதமான பயம், பதட்டம் எதுவும் இல்லாம எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செய்ய போறேன் இப்படின்னு உங்களுக்கு என்ன இன்டென்ஷன் தோணுதோ அது மாதிரி நீங்க செட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இன்னைக்கு டேவை ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you so much for listening.